நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
நான் இந்த உலகை போட்டியாளர்களின் உலகமாக கருதுகிறேன். A world of competition. நான் ஏன் இதை சொல் என்பதை உங்களுக்கு விளக்குகிறேன். இப்போ நம்ம வாழ்கிற இந்த காலகட்டத்தில் தகவல் புரட்சியுடைய உச்சம் பயமாக இருக்கு. சில பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க, இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு, நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும், இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இப்போ உங்களுக்கு தெரியும் ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் வந்துடுச்சு. இப்போ இன்னும் அதனுடைய அட்வான்ஸ்லாம் போயிட்டே இருக்கான். இன்னும் காலங்கள் மாறுகிற போது எல்லா நிலையிலும் எல்லா துறையிலுமே ஆட்கள் குறைக்கப்படுவார். மனிதனுடைய வேலைகளுக்கு நிறைய இடங்கள்ல ஓய்வு கொடுக்கப்படும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே செய்து முடிக்க இருப்பதற்கான தகவல்கள், அதற்கான சாத்திய கூறுகள் இருப்பதாக பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் இன்னைக்கு கவனிக்கிறான். அப்படி இருந்தாலும் நீ பார்த்தீங்கன்னா, நான் யோசிச்சு கொண்டது இன்னைக்கு காலையில், இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பெரிய பெரிய கல்லூரியில் இன்ஜினியரிங் படிக்கிறான். ஜாவானா ஒரு காலத்தில் பெருசாக இருந்துச்சு, நீங்கள் ஜாவானா இந்த கோடிங் அதை சொல்கிறாங்க. இது எல்லாருமே என்ன படிக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுதான் எங்கே பார்த்தாலும் எல்லா இடங்களிலும் ஒலித்து கொண்டு இருக்கின்ற ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இன்னைக்கு பரவலாகவே பரவி கிடப்பதை பார்க்கிறோம். ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அவங்க வந்து விஐடியில் வந்து ப்ரொஃபஸராக இருக்காங்க. அவங்களுடைய வீட்டுக்காரர் வந்து ஜேபிஆரில் இன்ஜினியரிங் ப்ரொஃபஸராக பிரின்சிபலாக இருக்கார். நான் ஒரே ஒரு தர்க்கத்தை மட்டும் அவர்கிட்ட வச்சேன். எனக்கு வந்து இன்ஜினியரிங் மேலே ஒரு வருத்தம் இருக்குது. சும்மா பேச்சு வழக்கில் வீடு சந்திக்கும் போது ரொம்ப நாள் முன்னாடி, ஏங்க ஒரு வருஷத்துக்கு எத்தனை லட்சம் பேர் முடிச்சுட்டு வரானுங்க, ஆனால் எத்தனை பேருக்கு நல்ல வேலை கிடைக்கிறது? இப்போ நீங்கள் சொல்கிற டிசிஎஸ், இன்ஃபாசிஸ், விப்ரோ, இது மாதிரி பெரிய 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 அந்த ஐடி ஃபீல்டெல்லாம் எனக்கு எத்தனை பேர் போகிறாங்க, எத்தனை பேர் ஒன்றரை லட்சம் சம்பாதிப்படி அவ பேசுகிறப்போ அவரும் நிறைய ரெண்டு பேருமே ப்ரொஃபஸ் இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனால என்னிடம் விளக்கங்கள் கொடுத்து கொண்டிருந்தான். அப்போ ஒரு விஷயத்தை தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து நல்லா படிக்கணும். இப்போ நிறைய பேர் சும்மா போய் இன்ஜினியரிங் சேர்த்து நாலு வருஷத்தை பெஞ்சை தேய்ச்சிட்டு நானும் படிச்சுட்டேன், நானும் டிகிரி வாங்கிட்டு சொல்கிற வர ஒரு சதவீதம் சொன்னாங்க. அப்படிப்பட்டவங்களே கண்டிப்பாக கிடைக்காது, உங்களுக்கு தெரியும். இதுலேயே நிறைய பேர் வந்து அதிகமாக உழைப்பு, அதிகமாக அந்த படிக்கணும், அந்த படத்தை நல்லா படிக்கணும் அப்படின்னு வருகிறவங்களுக்கு கேம்பஸ் இன்ட்ரெஸ்ட் மற்றபடி நிறைய விஷயங்கள்லாம் இன்னைக்கு பிள்ளைகள் வந்து போய் கொடுக்காங்க. அதை நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க இன்ஜினியரிங் படிக்கக்கூடாது. ஐ மீன் நீங்கள் பொதுவாக சொல்கிறது வந்து அது ஒரு பக்கம் தான். பட் நிறைய நேரங்களில் இன்னைக்கு இன்ஜினியரிங் தான் இந்த உலகில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படி என்பதை அவன் எனக்கு விளங்கி சொன்னான்.
அப்ப நான் இப்படிதான் யோசிச்சு கொண்டிருந்தேன். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தினை இந்த மூன்று வாசத்தின் அடிப்படையில இப்போ நீங்கள்லாம் நிறைய பிள்ளைகள்லாம் படிச்சு, இவங்கெல்லாம் வந்து இது மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிற பிள்ளைகள். பொதுவாக நான் சொல்றேன், இப்போ படித்து முடித்த உடனே இப்போ நிறைய பேர் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தகவல் பொருள் சேர்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் ரெஸ்யூம் கொடுக்கணும், என்ன மாதிரி ரெஸ்யூமை வந்து அவங்க அக்செப்ட் பாலிசி அப்படின்னு சொல்கிறாங்க, அது மாதிரி அது எப்படி இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணணும் அப்படி இதெல்லாம் பற்றி நிறைய பேர் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இங்கே உங்கள்கிட்ட கையிலே இருக்குது, தட்டினா போதும் எல்லாம் வந்துடும். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் சரியான வேலை அமையவில்லை. நல்ல வேலைகளை அவங்க படிச்சிருக்காங்க, ஆனால் சரியான வேலைகள் இல்லாமல் இருப்பதை பார்க்க. நான் ரொம்ப நாள் முன்னால் படித்த ஒரு சின்ன நிகழ்ச்சி நற்செய்தி ஒத்து போவதால் இன்னைக்கு அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைக்கிறேன். சர் சி வி ராமன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் யார்? அவர் உங்க பக்கத்து வீட்டுக்காரா? யாரு? ஆ, விஞ்ஞானி. அவருக்கு என்ன பேரு? அவருக்கு என்ன, அவர் என்ன வாங்கினாரு? சர் சி வி ராமன் ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுத்துருக்காங்க அவருக்கு, நோபல் பரிசு வின்னர். அவர் என்ன சப்ஜெக்ட்? அவர் எதுல அதிகமான விஞ்ஞானி? எதுல? இயற்பியல் துறை சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல படிச்சுப்பேன், இப்ப எல்லாம் படிச்சு முடிச்சிட்டீங்க, நான் தெரியாது. அவர் வந்து ஒருவரை வந்து இன்டர்வியூ பண்ண வேண்டிய அந்த இயற்பியல் துறையில ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். உங்களுக்கு தெரியும், இப்ப நிறைய இன்டர்வியூலாம் விதியாக அந்த பெரிய பேராக இருக்காங்க. வித்தியாசமான முறைகள்ல இன்னைக்கு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ண நீங்க கேட்குற மாதிரி வெறும் கேள்விகள் மட்டும் இல்லை. ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அமைப்பேன். நான் அதிகமாக பார்ப்பேன் அந்த வீடியோலாம். அவங்க கேட்குற கேள்விகள், அந்த மனித அந்த பெண் உட்கார்ந்துருக்கிறது, அவங்க டெலிவரி எப்படி வெளியே வார்த்தைகள் வெளியிடுறாங்க. நாலஞ்சு பேர் பேனல் இருப்பாங்க. அவங்க பேசும்போதே கண்டுபிடிச்சிடுவாங்க இவங்க அதற்கான வெறுமனே நாலேஜ் மட்டும் இருந்தால் போதாது, சப்ஜெக்டை பற்றி தெளிவு இருந்தால் மட்டும் ஃபஸ்ட்டு அது இருக்கணும். ரெண்டாவது அவங்க எப்படி அப்பியரன்ஸ், எவ்வளோ அப்படி த தன்னார் தன்னம்பிக்கையோடு எப்படி பதில் சொல்லலாம் என்பதை பார்த்து தான் உங்களுக்கு தெரியும். நிறைய நேரங்கள் இந்த ஐஏஎஸ், ஐ ஐ ஐ ஐபிஎஸ் இந்த மாதிரியான if FRS இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வெற்றி பெறுலாம் சொல்லுவாங்க. வெறுமனே சப்ஜெக்ட் மட்டும் இல்லை, நிறைய விதங்கள்ல அவங்க நம்மளை கணிப்பாங்க அப்படின்னு நான் சொன்ன இந்த சர் சி வி ராமன் அவர் நிகழ்ச்சி சொல்லி முடிக்கிறேன். அவர் வந்து ஒருவரை இன்று வேலை வாய்ப்புக்காக இன்டர்வியூ பண்ணணும் இயற்பியல் துறையில வந்து ஒரு வாலிபன் உட்கார்றான். வழக்கம் போல கேள்விகள், அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டார். அவர் சர் சி வி ராமன் ஒரு அறிவியல் விஞ்ஞானி, அதனால ரொம்ப வளவரலாம் பேச மாட்டார், டு the point தான் போயிட்டார். அந்த இயற்பியல் துறையில பிசிக்ஸ்ல ஒரு சாதாரண ஒரு ஃபவுண்டேஷன், சாதாரண அடிப்படையான ஒரு கேள்வி கேட்கிறார். உங்களை மாதிரி தான் அவரும் எல்லாம் அமைதியா இருந்தார், வாயை திறக்கல. அவர் சொல்றாரு, ஏப்பா நீ வந்திருக்கிறது இப்போ நீங்க ஒரு துறைக்கு போறீங்க, இப்போ IT field போறீங்க, அல்லது வேற ஒரு கணின துறைக்கு போறீங்க. இப்போ மேக்ஸ் டீச்சரா நீங்க போகணும்னா கண்டிப்பா மேக்ஸை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்பதானே உங்களை வந்து வேலையில் வைக்கணும், அப்பதான் நீங்க பசங்க டீச் பண்ண முடியும். இப்போ இன்ஜினியரிங் படிச்சா தானே, டாக்டர் படிச்சா டாக்டரை பத்தி விஷயம் தெரியணுமா இல்லையா? சர் சி ராம் கேட்குற, என்னப்பா ஒரு சாதாரண ஒரு இயற்பியல் கேள்வியை கேட்குறேன், அடிப்படை கேள்வியை கேட்குறேன், அது கூட உங்களுக்கு தெரியல, நீங்க எப்படி போய் இந்த ஒரு துறையில பணியாற்ற முடியும்? என்னுடைய பார்வையில நீங்க வந்து you are unfit.
நீங்க வந்து இது வேலையில சேர தகுதியற்றவர், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்றார். அவர் வந்தவருக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, ஃபாதர் நான் பல இன்டர்வியூ போயிருக்கேன், வாக்கினா இன்டர்வியூ போயிட்டு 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 வருவான். அவன் ஒரு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு ஐம்பது இன்டர்வியூலாம் போயிருப்பான். அப்ப இது மாதிரி அவங்களுக்கு சில பேர் பழகி போயிடும். அப்ப வந்தவருக்கு முதல் இன்டர்வியூனால ரொம்ப எதிர்பார்ப்பு வந்திருக்காரு, இவருக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அப்படி எழுந்து போறாரு, இங்க உட்காந்துருக்காரு சர் சி வி ராமன் இங்க உட்காந்துருக்காரு அந்த டேபிள்ல. அந்த அந்த இன்டர்வியூல அட்டன் பண்ண ஆளு ஒழுங்கா பதில் சொல்ல, இவர் அன்ஃபிட்டு, நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டார். அப்படி போறவர் என்ன ஆனாரு, அங்க பார்த்தாரு அந்த ரூம்ல ரெண்டு மூணு குண்டூசி இருந்துச்சான். அதை குனிந்து எடுக்கிறார். கவனிங்க, நீங்க உட்காருங்கம்மா. குனிந்து எடுக்கிறார். அப்படியே அந்த இடத்த வந்து ஸ்டக் ஆயிட்டார் சர் சி வி ராமன். நான் திரும்பி சொல்றேன், சர் சி வி ராமன் சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமான இன்டெலிஜென்ட், அவர் பெரிய அறிவியல் விஞ்ஞானி, நோபல் பரிசு வின் அப்படின்லாம் நம்ம சொல்லும் போது அவரை பார்க்கிறார். தம்பி கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னாராம். எப்படி மனு வாழ்க்கையில் எப்படி மாறுது பாருங்க. நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னாராம். சொல்லி சொன்னாரா, நீங்க வந்து இயற்பியல் பாடத்துல அவ்வளோ ஒன்றும் பெரிய ஸ்மார்ட்டா எனக்கு தெரியல, பட் நீங்க செய்த அந்த சின்ன விஷயம் என்னை ரொம்ப டச் பண்ணிச்சு. அங்கிருந்த அந்த குண்டூசியை நீங்க எடுக்காம கூட போய்க்கலாம், ஆனா நீங்க குனிந்து எடுத்து அதை ஓரமா வச்சுட்டு போனீங்கல்ல, நீங்க வந்து பெரிய ஸ்மார்ட் வெரி இன்டெலிஜென்ட் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனா நீங்க ரொம்ப பொறுப்பான ஒரு ஆள். ஒரு சாதாரண ஒரு குண்டூசி கூட உங்க கண்ணில் படும்போது தூக்கி வைக்கக்கூடிய ஆள். நீங்க கண்டிப்பா இந்த நிறுவனத்துல வேலை செய்ய எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு, your appointed அப்படின்னு சொன்னாராம். இயேசுவின் பெரிய மாணவர்களே, நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்வுல நான் கூட்டி கழிச்சு பாக்குறேன். இன்னைக்கு இந்த மூன்று மாசங்களை அடிப்படையில பார்க்கும்போது இந்த உலகம் நான் சொன்ன இன்னைக்கு வந்து போட்டியாளர் உலகம், வேர்ல்ட் ஆஃப் காம்படிஷன். இன்னொரு பக்கம் நான் சொல்றேன், எப்படி வேணா வாழலாம் என்ற ஒரு உலகம் உங்களுக்கு கத்து தருகிற ஒரு பாடம். இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள் நமக்கு இன்னைக்கு சமூகம் சொல்றது எப்படி வேணா வாழலாம், யார வேணா ஏமாத்தலாம், மனசாட்சி அது இல்லவே இல்லை, அதெல்லாம் எவன் பாக்குறான், கடவுள் பாக்குறாரு என்ன, எப்படி வேணா என்ற உலகம் இன்றி. அதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சைடு சில பேர் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நம்பிக்கையாளர்கள், நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், யார் கையிலையும் நம்ம எதிர்பார்க்க கூடாது, யாரும் ஏமாத்தக்கூடாது என்று வாழ்றவர்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்படியும் வாழலாம் என்ற வாழ்க்கை தரத்தை வாழ்ந்து காட்டி கொண்டு இருக்கிற அதனுடைய விளைவுகள்லாம் உங்களுக்கு தெரியும். அது உள்ள போக விரும்பல. அப்பதான் நான் யோசிச்சு பார்த்தேன், இன்னைக்கு இனி என்ன உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படி யோசிக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் இப்படியாக மனிதர்களை கடமையும் பொறுப்பும் உள்ளவர்களை மூன்று விதமான மனிதர்களாக பிரிக்கிறார். கடமையும் பொறுப்பும் உள்ளவர்களை மூன்று விதமான மனிதர்கள். யார் அதுல நீங்க நான் எங்க இருக்கு பார்ப்போம். நேற்றைய வேலையை இன்று செய்பவர்கள். நேற்றைய வேலையை இன்று செய்பவர்கள். நான் பேசப்படுதான் தெரியல உங்களுக்கு. நேற்றைய வேலையை இன்று செய்பவர்கள் இவர்கள் தோல்வியாளர்கள் அப்படின்னு சொல்றார். நான் இல்ல, அப்துல் கலாம் சொல்றார். நேற்றைய வேலையை இன்று செய்பவர்கள் தோல்வியாளர்கள்.
இன்றைய வேலையை இன்றே செய்பவர்கள். இன்றைய வேலையை இன்றைய செய்வ. நீங்க சமைக்கணும் இன்னைக்கு, இன்னைக்கு நீங்க துணி துவைக்கணும், இன்னைக்கு நீங்க ஏதோ வேற ஆஃபீஸ் ஒர்க் பண்ணணும், இன்னைக்கு பண்ணணுங்க. நீங்கள் சராசரியானவர்கள். நான் சொல்ல அப்துல் கலாம் சொல்றார், நாளைய வேலையை இன்றே செய்பவர்கள், நாளைய வேலையை இன்றே செய்பவர்கள் வெற்றியாளர்கள். நான் யோசிச்சு பார்த்தேன், இன்னைக்கு இந்த மூன்று விஷயத்தை பார்க்கும்போது நம்ம மூணு பேர் நம்ம நமது மூன்று விதமான நம்ம நேற்று வேலையை இன்று செய் பார்த்துக்கலாம். இப்ப என்ன யாரு வர போறாங்க பாருங்க, செய்தி வரும்போது பார்த்துக்கலாங்க. இப்ப என்ன, இப்ப இன்னைக்கு வரப்போறாரு, அவர் வருவாரு. நீங்க இந்த ஊட்டி கொடைக்கானல் ரெசார்ட்லாம் வச்சிருப்பாங்க, அந்த பெரிய பெரிய அந்த காலத்தை சொல்லுவாங்க பங்களா ஹவுசஸ்லாம். அவன்லாம் சென்னையில் இருப்பான், பெரிய பணக்கார இருப்பான், அல்லது வேற ஏதாவது பெரிய போஸ்ட்ல இருப்பான். அவங்க போக மாட்டாங்க. இந்த அன்பே வா ஒரு படம் ரொம்ப நாள் முன்னாடி நான் பார்த்தது, ஆனா ஞாபகம் வருது. நாகேஷ் தான் அந்த இல்லத்தினுடைய ஒரு வீட்டுக்கு இன்சார்ஜ், எம்ஜிஆர் வீடு அது. அப்போ இவங்க உள்ள வரும்போது அவர் வரும்போது பாத்துக்கலாங்க, வாங்க இந்தாங்க ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா கொடுங்க அப்படி என்று வீடு வாடகை விட்டுவான். எம்ஜிஆர் வந்துருவாரு. ஆனா அவரு தான் ஓனர்னு கூட தெரியாம அங்க ஒரு கதை செமையா போகும். அப்ப பாத்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் வரும்போதை பாத்துக்கலாம். இப்ப என்ன நிறைய பேர் அதுதான் ரொம்ப அழகாய் தமிழ் எனக்கு பிடிச்சது, வருமுன் காப்போம் சொல்றான். வந்த பின் பார்ப்போம்னா இல்ல, வருமுன் காப்போம். அப்ப நாம எங்க நிக்கிறோம்? அதுதான் இந்த மாதிரியானவர்கள் சொன்ன, வரும்போது எக்ஸாம் தானே, வரும்போதை பாத்துக்கலாம், இப்ப என்ன இப்ப. ரெண்டாவது, இன்றைய வழி இன்றைய செய்பவர்கள். நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்மளாம் எல்லாமே அதுல வந்துடும். இன்னைக்கு முடிச்சிடணும், இதை செஞ்சிடணும், இதை கம்ப்ளீட் பண்ணணும், அதை முடிக்கணும், அப்படியான விஷயங்கள்லாம் எனக்கு. நாளைய வேலையை அடுத்த வாரம் இருக்கு, அந்த வேலை இருக்கு, அந்த ஆஃபீஸ் வேலை இருக்கு, அங்க போகணும், அதாவது இதை செய்யலாம் இருக்க, இதை வந்து இன்னைக்கு உட்காந்து இன்னைக்கு முடிக்கலாம் பாருங்களேன், அவன் தான் வெற்றியாளர். அப்ப இன்னைக்கு நான் நீங்க எங்க நிக்கிறோம் என்பதை பற்றி நான் இப்படி யோசிச்சு கொண்டிருந்தேன். எனக்கு வந்து இந்த எப்பெல்லாம் இந்த நம்பிக்கையாளர் நம்பிக்கை கூறிய பத்தி வாசிக்கும் போது எனக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சி வரும். நான் இரண்டாயிரம் இரண்டாயிரம் ஆண்டு நான் வந்து மடிப்பாக்கம் ஒரு பங்களை வந்து திருத்தொண்டராக பணியாற்றி கொண்டு இரண்டாயிரம் டூ தௌசண்ட் ஜூப்ளி வச்சுங்களேன், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்போ ஒரு தந்தை ஜோசப் மாங்காட், அவர் இறந்துட்டாரு. அவர் ரொம்ப வயதானவர், அவருக்கு அப்பவே அவருக்கு எழுபது வயசு இருக்கும், ஜோசப் மாங்காட். அப்போ அவர் எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தார், நிறைய கற்றுக்கிட்டு அவர்கிட்ட நான் அந்த திருத்தொண்டரா ஒரு ஆண்டு அந்த பங்குல இருந்த லூர்து அன்னை ஆலயத்துல. அப்போ ஒரு விஷயத்தை எனக்கு இந்த இந்த நற்செய்தி நான் எப்போதெல்லாம் வாசியும் அந்த தந்தை எனக்கு ஞாபகம் வருவார். அப்போ அங்க என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த இடம் வேலை செய்து கொண்டிருப்பார் இளையோர் எல்லாம். அப்போ ஒருத்தனை கூப்பிட்டார், கூப்பிட்டு நூறு ரூபாய் கொடுக்குறார். கொடுத்துட்டு அந்த பையன்கிட்ட கொடுக்குறார். கொடுத்து நீ எல்லாருக்கும் வந்து அப்பெல்லாம் அந்த ரஸ்னா தான் வாங்கி தரணும், ரஸ்னா தான் டைம் அந்த டூ தௌசண்ட் இப்பெல்லாம் கிடையாது. வாங்கி கொடுத்துட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுறான்னு சொல்லிட்டார். என்னை கூப்பிட்டார், வா உட்கார வச்சார். இப்போ அந்த பையன் போறான்ல, நான் நூறு ரூபாய் கொடுத்தேனா இல்லையா? அங்கே வேலை செய்து எத்தனை பேர்னா ஒரு பதினஞ்சு பேர், அஞ்சு ரூபாய் அல்லது எட்டு ரூபாய் வச்சுங்க அந்த ரஸ்னா. அப்போ நான் சொல்றது இப்போ பத்து ரூபாய் கணக்கு போடுறார், நூறு ரூபாய் கொடுத்துருக்காரு. அவருடைய கணக்கு வந்து எண்பத்தைந்து ரூபாய் வச்சுங்களேன், கணக்கு வச்சுங்களேன். வெயிட் பண்ணிட்டே இருக்காரு.
இவர் சொல்றாரு, இவர் அழகாய் சொன்னார். அந்த பையன் போனான்ல, போயிட்டு எண்பத்தஞ்சு ரூபாய் செலவாயிடுச்சு, மீதி எவ்வளவு இருக்கு? பதினைந்து ரூபாய் அவன் எடுத்து வந்து கொடுத்தான். அவன் யாரு? நம்பிக்கைக்குரியவன். அவன் திருப்பி கொடுக்கலன்னா அவன் யார் என்பதை நீ தெரிந்து கொள். அவன் சொன்னாரு, அந்த பையன் திருப்பி கொடுக்கவே இல்லை. இந்த பதினைந்து ரூபாய் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நான் இப்படி யோசிச்சு பார்த்தேன். ஆனால் அதனுடைய பாடம், அவன் யார் அவன் தெரியாம கூட பண்ணிக்கலாம், விட்டுடுங்க, அது பிரச்சனை பிரச்சனை. ஆனா பதினைந்து ரூபாயிலே இவன் வந்து நம்பிக்கை இல்லாமல் வாழுகிற போது, உண்மை இல்லாமல் வாழுகிற போது, இவனை நம்பி நான் எப்படி ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து அங்க போய் குத்துருவா நான் சொல்ல முடியும்? யோசிங்க நீங்க. இந்த நிகழ்ச்சி நான் வாசிக்கும் போது இன்னைக்கு ரொம்ப அழகாக பாருங்களேன், அந்த நம்பிக்கைக்குரிய பணியாளன் வருகிற போது அவன் வந்து வந்து பார்க்கிறான். வந்து பார்க்கிற போது அவன் வந்து அவருக்காக விழித்திருக்கிறான். அப்ப என்ன பண்றான்? உப்பாயிருப்ப அப்ப தலை தலைவர் வந்து பார்க்க, வசனம் ரொம்ப அழகாய் வாசிக்கிறேன். தலைவர் வந்து பார்க்கிற போது விழித்திருக்கும் பணியாளர் பேறு பெற்று அவர், இங்க ரொம்ப அழகாய் வசனம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு, அவர் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவளை பந்தியிலே அமரச் செய்து, யாரா? தலைவர். அந்த வேலைக்காரனுக்கு, நீங்க அப்படி நினைக்கலாம், வேலைக்காரன் வந்திருக்கிற அந்த தலைவருக்கு பணிவிடை பொருளியா? அவர் தன் இடையை வரிந்து கட்டுக்கொண்டு அவளை பந்தியில் அமரச் செய்து அவரிடம் பணிவிடை செய்வார் என உறுதியாய் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது ரொம்ப அழகாய் சொல்கிறார், நீங்க நம்பிக்கைக்குரியவா இருந்தீங்கன்னா தலைவர் வந்து பார்க்கிற போது தம் பணியாளர் செய்து கொண்டிருப்பார் என்றால் பேறு பெற்று அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம், ரொம்ப அழகான வசனம், அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உங்களுக்கு சொல்கிறேன். இதே விஷயத்தை வந்து மத்தேயு வாசி நான் சொல்வேன், சிறியவற்றிலே நம்பிக்கைக்குரியவராய் இருந்தாய் உன்னை பெரியவற்றுக்கு பொறுப்பாளராய். இன்னைக்கு நாம நிறைய நேரங்கள்ல நான் சொல்ல விரும்புதான், சின்ன விஷயங்கள் தாங்க, சின்ன சின்ன விஷயங்கள் தான். நான் சொன்னேன், அந்த மனிதன் பதினைந்தாயிரம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்ததா இப்ப உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். அந்த பையன் இப்ப பெரிய ஆளாயிட்டான், ஓகே, அதெல்லாம் விட்டு விடும். ஆனால் அந்த ஒரு நிகழ்ச்சி, அந்த ஃபாதர் சொன்னது எனக்கு இன்னும் கூட வலிக்கும். இப்ப நான் நிறைய பேரை பார்ப்பேன், என்னோட வேலை செய்கிற பணியாளர்களா இருக்காங்க, அவ்வளவு நான் பெருமையை சொல்வேன், உண்மையானவர்கள், நம்பிக்கைக்குரிய, என்கிட்ட வேலை செய்யற அத்தனை பேருமே ஒரு தடவை கூட பொய்யோ திருட்டோ ஏமாத்துற விஷயமே கிடையாது. அப்ப என்ன ஆகணும், ஆட்டோமேட்டிக்கா அவங்க மேல எனக்கு என்ன, என் ரூம் கீ திறந்தே கிடக்கும், என் ரூம் திறந்தே கிடக்கும், சாவியை கொடுத்து தான் போவேன், ஆஃபீஸ் திறந்தான் கிடக்கும். ஏன்னா எங்க அவங்க மேல எனக்கு என்ன இருக்கு, நம்பிக்கை. அப்ப இன்னைக்கு நீங்க நான் எப்படி வாழணும் என்பதற்கு நான் வந்து இந்த இரண்டாம் வாசத்தை எடுத்துக்கொள்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூட நான் அதிகமாக சிந்தித்த ஒரு விஷயம்தான், நம்பிக்கையை பத்தி பேச.
ஆபிரகாமை பத்தி சொல்றாங்க. அவர் அழைக்கப்பட்ட போது பாருங்களேன், அவர் வந்து சாதாரண ஆள். உங்கள்கிட்ட நான் பல முறை சொ- ஆபிரகாம் நீ நினைக்கிற மாதிரி பிச்சைக்காரன் கிடையாது. பல மாடுகள் ஆடுகள் எல்லாம் பண்ணைகள்லாம் வைத்துக் கொண்டிருந்த மிகப்பெரிய ஒரு பணக்காரன், வசதியான, சமூகத்திலே மிக உயர்வு நிலையில் இருந்தவர் தான். ஒண்ணுதான் அவர் குறையாந்துச்சுன்னா குழந்தை இல்லை, அவ்வளவுதான், அங்கதான் பிரச்சனை. ஆனா நீங்க பாருங்களேன், ரொம்ப அழகாக வசனம் அழகாய் சொல்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப நான் இந்த வசனம் ரொம்ப, தாம் எங்கே போக வேண்டும் என்று தெரியாதிருந்தும், பாருங்க இதுதான் அவருடைய நம்பிக்கை. தாம் எங்க போறோம்? இப்ப நீங்க போறீங்க, எங்க இருந்து நீங்க கோயம்புத்தூர் போகணும், நீங்க நாகர்கோவில் போகணும், நீங்க சிவகங்கைக்கு போகணும், நீங்க பெங்களூர் போகணும்னா அதற்குரிய பஸ்ஸுலையும் அதுக்குரிய ட்ரெயின்லையும் அதுக்குரிய ஃபிளைட்லாம் போக முடியுங்க. நீங்க நீங்க மாற்று வழியா போக முடியாது. ஆனா இப்போ உங்க டார்கெட் அங்கதான், டெஸ்டினேஷன் அதான் தான் போக முடியும். நீங்க பாருங்களேன், எங்க போறேன்னே தெரியல. ஏ கிளம்பியா, கிளம்பு. தனி ஆள் இல்லைங்க, தனி ஆள் இல்ல. நீங்க ரொம்ப ஆழமா அவருடைய வாழ்வை வந்து சிந்தித்து வாழ்ச்சினா ஆபிரகாம் வந்து பெரிய ஆள், அனைத்தையும் அவர் எங்கேயோ கை காட்டியா போனா போங்க, நீங்க போவீங்களா? இங்க இருக்க யாராவது சொல்லு, நீ போவீங்களா? வேலையா பாரியா, சும்மா எங்க வரணும் சொல்ல, சும்மா பேசினே இருக்க, எந்த இடம்? நான் வேற லொகேஷன் அனுப்பிச்சு நான் வந்து சேர்ந்துடுறேன். இன்னைக்கு எல்லாம் நான் சொல்றேன், லொகேஷன் அனுப்பு, நான் வந்து சேர்ந்துடுறேன். இங்க பார்த்தா லொகேஷனே இல்லை. அப்ப ஜிபிஎஸ்லாம் இல்லை, சேட்டலைட்லாம் இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் இருந்துச்சு, ஆபிரகாம் விசுவாசத்தின் தம்பி தந்தை என்று அழைக்கப்படுறது காரணமே தான். அப்புறம் அழகா பாருங்க, கிளம்புறாரு. ரொம்ப அழையா வாக்குறுதியை கண்டு என்ன பண்ண, அவர் நம்பிக்கைக்குரியவன், நம்பிக்கையினாலே அவர் போனது எல்லாமே வாக்களிக்கப்பட்ட இடத்தை நீ அடைவாய் அப்படின்னு சொல்லி, அடைவாரா அடைய மாட்டா தெரிய தெரியாது. ஆனா அவர் போனாரு, செஞ்சாரு, வாழ்ந்தாரு. உன்னுடைய இனத்தை என்ன பண்ணாரு? கடல் மணலை போல வானத்து நட்சத்திரம் போல நான் மாற்றுவேன் சொன்னார். இன்னைக்கு நான் நீங்க வந்துடலாம். இன்னைக்கு நம்முடைய வாழ்வுல இந்த நம்பிக்கைக்குரிய விஷயங்கள், கடமை, பொறுப்பு, நம்பிக்கை ஒன்றோடு ஒன்று நான் தொடர்பு படுத்தி பா ஆசைப்படுறேன். இப்ப நீங்க எல்லாம் இங்க இருக்கீங்க, அன்பான அம்மாக்கள், குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவர்கள். நீங்களாம் பெரிய பெரிய நிறுவனத்துல ஒரு ஆசிரியராக, ஒரு பேராசிரியராக, ஒரு பல இடத்துல வந்து ஒரு பொறுப்புள்ள ஆளா நீங்க பாருங்களேன். உங்களை நம்பி விட்டுட்டு போவாங்க பாருங்க. உங்க சார் தெரியும், உங்க ஆஃபீஸர் தெரியும், is very trust. English அழகாக சொல்லுவாங்க, trustworthy, is very sincere. Sincere இந்த வார்த்தை ரொம்பலாம் கிடையாது. நீங்க ஒரு நாள்லாம் சொல்ல முடியாது, சின்சியர்லாம் ரொம்ப கிடையாது. உங்களை பார்ப்பான். அப்ப இன்னைக்கு நான் யோசிப்பாங்க, நம்ம வாழ்ற நம்ம அந்த ஆஃபீஸ்ல வேலை செய்யற இடத்துல என்ன என்ன உங்களையும் பத்தி யாரும் is very sincere, is very trustworthy. எப்போ அவர் இருக்கும் போது வேலை செய்யறது இல்ல, அவர் இல்லாத போதும். இன்னைக்கு நிறைய பேர் தெரியும் எனக்கு, இந்த இழுத்து போட்டு செய்வாங்க, இழுத்து போட்டு செய்வாங்க.
இழுத்து போட்டு செய்வான். அவங்க பார்க்கும் போது செய்தில்லை. ரொம்ப வசனம் அழகாய் சொல்லுது. பார்க்கும்போது அவர் பார்க்கிறார், இவர் பார்க்கிறாரு, அவன் பார்க்கும்போது பயங்கரமா நீ ஒரு ஆக்டிங் நடிக்கிற மாட்டிப்ப. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுமா. வசனம் அழகாய் சொல்கிறது. வரும்போது பார்க்கிறாரு, அவன் என்ன பண்ணணுமா? அவன் வரும்போது பார்த்துக்கலாம். அவர் என்ன வரும்போது அவர் எப்ப வருவார் தெரியாது. ஆயத்தமின்றி விருப்பப்படாமல் செய்யப்படுவன் என்ன பண்ணுவான்? நன்றாய் அடிபடுவான். அவர் விருப்பத்தை அறியாமல் அடி வாங்க வேண்டிய முறையில் அவன் என்ன பண்ணுவான்? எந்த நேரத்தில் வருவா தெரியாது. அவனை கொடுமையாக தண்டித்து, வசனம் அழகாய் சொல்லு. ரொம்ப யோசிங்க. நம்பிக்கை துரோகிகளுக்குரிய இடத்துக்கு தள்ளுவார். ரொம்ப கெட்ட வசனங்க இது. எனக்கு இந்த வசந்தம் பயமாச்சு. உங்களையும் என்னையும் பார்த்து யாராயோ நம்பிக்கை துரோகியா இவன் அப்படின்னு சொன்னா முடிஞ்சிச்சு. நீங்க எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, அவன் வரும்போது அவன் பார்க்கலாம், அவர் எப்ப வருவாரு? எதிர்பாராத நாளில் வருகிற போது அவன் என்ன பண்ணுவான்? அவன் அப்படி இல்லை, ஒழுங்கா இல்லைன்னா கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு ஒரு இடத்திலே தள்ளும். அப்ப இன்னைக்கு நான் நீங்க எப்படி இருக்கணும்? ஒரு நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு உலகை உலுக்கிய ஒரு நிகழ்வு தெரியுமா? இருக்காது சுனாமியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. கடவுளால் கூட இந்த கப்பலை அசைக்க முடியாதுங்க. ஆஹ் டைட்டானிக் கப்பலை பத்தி ஒரு நிகழ்ச்சி வாசித்தார் ரொம்ப நாள் முன்னாடி. கடவுளால் கூட அவ்வளோ பெரிய கப்பல். இதெல்லாம் நிறைய நேரத்துல சொல்லுவாங்க, இதான் நம்ம ஓவரா பண்ணிக்கூடாது, அடி இருக்கு. அத்தனை ஆயிரம் பேர் அதுல வந்து பயணம் செய்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அந்த கப்பல் முதல் பயணம் முதல் பயணம் இறுதி பயணம். அன்னைக்குதான் ஸ்டார்ட் ஆச்சு கப்பல். போய் பனிப்பாறையின் மீது மோதியது. அங்கே அந்த கப்பல் மூழ்கியது, அதுல இறந்துட்டாங்க. அங்க நிகழ்ச்சி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. நீங்க இந்த டைட்டானிக் கப்பலை பத்தி வாசித்தீங்கன்னா எக்கச்சக்கமான விடயங்கள்லாம் இருக்கிறது. அங்க வந்து ஒருத்தர் வந்து மியூசிக் பார்ப்பீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்மலாம் டிஜே போட்டு டான்ஸ் ஆடிருக்கோம்ல. அப்போ வந்து அந்த டைட்டானிக் கப்பலை வந்து வால்ஸ் ஹர்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இசை வல்லுநர் மிக அருமையாக வயலின் வாசக்கூட தான் அந்த இசையினுடைய தலைவராக இருக்கிறார். கப்பல் போய் மோதுது, நல்லா கவனிக்கணும். மோதி எல்லாரும் தண்ணி உள்ள வந்துச்சு, எல்லாம் உயிருக்கு போராடி கொண்டிருக்காங்க. காட்சியை முன்னாடி வைக்கிறேன். அந்த உயிர் காக்கும் படகு படகுகள் சொல்லுவாங்கல்ல, லைஃப் சேவிங் போட் இருக்கும் பாருங்களேன், அது நிறைய இருக்கு, அது கம்மியா இருக்கு. எல்லாரும் குதித்து குதித்து உயிரை தப்பித்துக் கொள்வதற்காக ஓடிக்கொண்டு இருக்கா. இந்த காட்சி இப்படிதான் போகுது. அப்போ நம்மாலு நான் சொன்ன அந்த வால்ஸ் ஹர்ட்லி அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த இசை வல்லுநர், அவருடைய வேலை வந்து மியூசிக் வாஸ் தானே, அப்படியே பயங்கரமா அப்படியே வாசனே இருக்காராம். அப்படியே ரொம்ப சின்சியரா எல்லாரும் உயிர் கத்தின்னு இருக்காங்க, எல்லாரும் உயிர். இவரே கூட நினைச்சிருந்தா குதிச்சு அந்த லைஃப் சேவிங் போட்ல போயிட்டு இவர் உயிரை காப்பாத்தி கொண்டிருக்கலாம்.
இந்த நிகழ்ச்சி இப்படியாய் சொல்கிறது, அவர் போவே இல்லை. இரண்டு வாரங்கள் கழித்த பிற்பாடு அவருடைய உடல் கடலையில கரையில ஒதுங்குது. அவருடைய இறுதி ப பயணத்துக்கு, அவருடைய இறுதி அந்த ஃபியூனரலுக்கு வந்து முப்பத்தைந்தாயிரம் பேர் வந்து அந்த இறுதி சடங்குகளை கலந்து கொண்டாங்க. நீங்க கேட்கலாம், ஃபாதர் என்ன பெருசா, என்ன பெருசா? ஆனா இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஹர்ட்லி பண்ண வேர்ல்ட்ஸ் ஹர்ட்லி பண்ணதுன்னா தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடமை, இது ரொம்ப ஓவரா கூட இருக்கலாம் நீங்க நினைக்கலாம். அந்த மியூசிக் வாசிக்கிறது, அங்க தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை அவர் என்ன பண்றார், தன் உயிரை கூட பொருள்படுத்தாமல், இதான் பாயிண்ட், தன் உயிரை கூட பொருள்படுத்தாமல் அதிலே வந்து அதிகமாக ஈடுபடுத்தி கொண்டவுடவே அவர் இறந்து போகிறார். அப்படியே பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்புக்கு இத்தனை பேர் வராங்க. நான் யோசித்து கொண்டிருந்தேன், இன்னைக்கு நம்முடைய வாழ்வில கூட என்ன வாழ்வு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ரொம்ப அழகான இன்றைய முதல் மாசம் கூட அதற்கான பதிலை சொல்கிறது. நீதிமான்களின் மீட்பை அவருடைய பகைவன் அழிவை உங்கள் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீ பாத்தீங்கன்னா இந்த மக்கள், இஸ்ராயேல் மக்கள் செய்து என்னன்னா, தங்களுடைய முன்னோர்கள் செய்த அத்தனை காரியம் செய்திருக்காங்க. அவங்க வந்து மறைவாக பலி செலுத்தினால் பலருக்கு பகிர்ந்து கொண்டார்கள், இறை சட்டத்துக்கு ஏற்பட ஒருமித்து உடன்பட்டார்கள், கடவுளை புகழ்ந்து பாடினார்கள். அப்ப நான் சொன்ன மாதிரி கடமை, பொறுப்பு, நம்பிக்கை. வெறுமே நம்பிக்கை மட்டும் இல்ல, கடமையும் பொறுப்பும் யார்கிட்ட இருக்கோ நீங்க நம்பிக்கைக்குரியவராக மாறுறீங்க. நீங்க நாம கூட யோசிச்சு பார்ப்போமே, இன்னைக்கு நம்முடைய அன்றாட வாழ்வுல நான் சொல்லலாம், பெருசெல்லாம் கிடையாதுங்க. நீங்க பெரிய முதல்வராகணும், நீங்க பெரிய பிரதமராகணும் தேவையே இல்லைங்க. சாதாரண ஒரு குடும்ப தலைவியாக, சாதாரண ஒரு ஆபீஸ்ல ஒரு சாதாரண வேலை கூட இருக்கலாம். நிறைய நேரங்கள்ல ஒரு அழகான ஒரு கதையை நான் வாசித்தேன், அது அழகாக இருந்தது. ஒரு ஐடி நிறுவனம், அந்த ஐடி நிறுவனத்துல பாத்தீங்கன்னா ஒரு புலி என்ன பண்ணுச்சான், திடீர்னு வந்து கதை தான், புலி வந்து காட்டை விட்டு வெளியே வந்துச்சு. அது என்ன பண்ணுது, ஒரு ஐடி, பெரிய பெரிய ஐடி இருக்குல்ல வச்சுங்க, பெரிய பெரிய கம்பெனில, அது எப்படியோ உள்ள போய் எங்க போக தெரியாம பாத்ரூம்ல போயிடுச்சான். கதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கேட்டீங்களா? பாத்ரூம்ல போயிடுச்சான். பாத்ரூம்ல போயிட்டு அப்படியே ஒதுங்கி கிடக்கிறது. அந்த நிறுவனத்துடைய சிஇஓ அவர் வராரு. எல்லாரும் பேத்து வேலை பயங்கர வேலை வாங்கிட்டு இருக்காரு. வாங்கிட்டு உள்ள போறாரு. புலி என்ன பண்ணுச்சு, அடிச்சு சாப்பிட்டுச்சு. சிஇஓ வரவே இல்லை. பதினஞ்சு நாள் ஆச்சு, அவரை தேட யாருமே இல்லை. யார? சிஇஓவை. அதுக்கு ஒருத்தர் பாருல மேனேஜர், அவரை பார்த்தா நிறைய பேர் பிடிக்காது, உங்களுக்கு தெரியும், வேலை செஞ்சு ரொம்ப டார்ச்சரியா செத்து போனாலும் பாடுறான். மேனேஜரும் போறாரு. புலி உள்ள இருக்கு. உள்ள போன மேனேஜரை புலி அடிச்சு காலி பண்ணிடுச்சு. அவரும் யாரும் தெரியல. பத்து நாள் ஆச்சு, என்னடா மேனேஜர் காணாமே, மேனேஜர் காணாமே, எவனும் சட்டை பண்ணல. அவன் போனா பா சனிய போஞ்சாடா உயிரை வாங்கி தொலைக்கிறான் அப்படின்னு. ஒரு ஆள் இருந்தாரு. அவர் யாரு? டீ டீ அந்த வேலை செய்யறாங்க எல்லாருக்கும் டீ வாங்கி தருவாராம். அவரு அந்த டீ கிளாஸும் கழுவிலாம் உள்ள போறாரு. புலி அவரையும் அடிச்சு சாப்பிட்டுச்சு.
அடுத்த நாள்ல இருந்து என்ன யாரை தேடுறாங்க எல்லாரும்? டீக்கார எல்லாம் தேடுறாங்க, எங்கேயா காணே. அப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க. பார்த்தா உள்ள அவர் செத்து போயிட புலி அடிச்சு சாவடிச்சிட்டாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம என்ன காரியம், நான் வந்து அதுக்காக சிஇஓ மேனேஜர்லாம் தப்பா சொல்ல கோச்சிக்காதீங்க. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சாதாரண மாணவர்களை தான் நம்ம இன்னைக்கு நிறைய நிறைய பேர், நான் இதை பத்தி நிறைய படிச்சிருக்கேன், நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட் நான் சொன்னேன், நீங்க சாதாரணமானவர் தான் முக்கியமா இருக்காங்க. நம்ம நிறைய நேரங்கள்ல நான் ஏன் சாதாரணமானா அவங்ககிட்ட கொஞ்சம் அந்த உண்மை நேர்மை இதுதான் நீங்க நீங்க வளர்த்து கொள்ள வேண்டிய விஷயம். நீங்க ரொம்ப அழகா சொல்றாங்க, நம்பிக்கைக்குரியவர்கள். அவரே வந்து உங்களுக்கு உணவு படைக்கிறார். தலைவரே வந்து உங்களுக்கு என்னது உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக மாற்றுகிறார். கடின உழைப்பு இருக்கணும், ஆனா அதே சமயத்துல உண்மை நேர்மை இது கண்டிப்பா. நம்ம யாரையும் அழிச்சிட்டு யாரையும் ஏமாத்திட்டு அவங்க முன்னாடி பின்னாடி எல்லாம் வேற மாதிரி சும்மா முன்னாடி ஒரு மாதிரி பின்னாடி வரும். உங்க முன்னாடி ஐயோ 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 எப்பா ரொம்ப அருமை மேடை பேச்சு அப்படிதான் இருக்கான். அவங்க போன பிற்பாடு அப்படியே கழுவி கழுவி நீங்க யாருன்னு ஈஸியா தெரிஞ்சிடும். டூப்ளிசிட்டி, இங்கிலீஷ் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, டைகாட்டமி, ரெண்டு விதமான ஒரே மாதிரி தாங்க. நான் நிறைய பேர் சொல்றேன், நம்முடைய இயல்பு வந்து மாத்திக்க கூடாது. நம்முடைய இயல்பு தான். நீங்க கோவுக்கான கூட இருங்க, இயல்பு. நீங்க வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி, ஜாண்டிக்கு ஏற்ற மாதிரி, மூடிக்கு ஏற்ற மாதிரிலாம் இன்னைக்கு நிறைய பேர் மாத்திக்கணும். நீங்க யார் என்பது நீங்களே வெளிச்சம் போடு ஒரு இடத்தை தெரிஞ்சிடும். நீங்க யாருன்னு தெரிஞ்சு நீங்களே காட்டி விட்டுரு, நீங்க நீங்களாவே இருங்க. ஆனா இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நமதாக்கி கொடுக்கிற போது ஆண்டவர் சொல்ற வசனம் ரொம்ப அழகாய், உன் நம்பிக்கைக்குரியவனாய் இருக்கும்போது சிறியவற்றை நம்பிக்கைக்குரியவனாய் இருந்தால் நான் உன்னை பெரியவற்றுக்கு பொறுப்பாளராக நியமிப்பேன் சார். நீங்களாம் நாங்களாம் அப்படிதான் வந்து கொண்டிருப்போம். இதை தான் இன்னைக்கு நான் சொல்றேன், நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கற்றுக் கொடுங்க. இதான் நான் சொல்றேன். எப்படி வேணா வாழலாம். இன்னைக்கு ரொம்ப மோசமான உலகம், பயங்கர காம்படிஷன். ரொம்ப நீங்க இன்னும் இரண்டாயிரத்தி முப்பது நாற்பதுனா வேற மாதிரி இந்த உலகம் இருக்க போகுது. நம்ம இருக்குமா தெரியல, பட் அஃப்கோர்ஸ் அதனால நீங்க அந்த மாதிரிக்கு வந்து எப்படி போகணும்? வெறுமனே இன்டெலிஜென்ஸ் ஓகே கண்டிப்பா தேவை, அதை விட மேலானது இந்த மனசாட்சி, கான்சியஸ்னஸ், மனசாட்சி, உண்மை, நேர்மை, கடமை, உழைப்பு. நான் சொன்ன கடமை, பொறுப்பு, நம்பிக்கை மூன்று நமது நமது வாழ்வில நமதாக்கி கொண்டு வாழ அருள் வேண்டுவோம். ஆமென்.